காலக்கணக்கின் ஞானக்கணக்கு. ஏற்றுக்கொள்ள முடியாதவனின் ஆணவம் பிரார்த்தனைகள், புலம்பல்கள். நம்பிக்கையில்லாதவனின் ஆணவம் வழிபாடுகள், சடங்குகள். ஞானமில்லாதவனின் ஆணவம் தீட்சைகள், பயிற்சிகள். பதுங்கிக் கொள்பவனின் ஆணவம் மதங்கள், சங்கங்கள், சபைகள், பீடங்கள். குருவே கடவுள் என்போனின் ஆணவம் ஜீவ சமாதி ஸ்தலங்கள். எல்லாம் ஒடுக்கம். காலக்கணக்கு உன் கற்பனா தத்துவ ஆணவ கசடழிக்கும் நிர்மலத்தின் பொங்கல். காலக்கணக்கு உன் கற்பனா தத்துவ ஆணவ கசடழிக்கும் நிர்மலத்தின் பொங்கல். இது பொங்கிக் கொண்டே இருக்கும் பிரபஞ்ச பேரதிர்வின் ஞான அசல், நிகழ்கால நித்திய பரிசாசனம், யுக பிரம்மாண்டத்தின் சிம்மாசனம்.